சிவகங்கை தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளரான டாக்டர் டி கே பிரபு அவர்களின் தொடரும் மக்கள் பணி. தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே அவரது தொண்டர்கள் தொடர்ந்து களத்தில் இறங்கி மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளரான டாக்டர் டி கே பிரபு அவர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு மக்களிடம் நன்மதிப்பை பெற்று வருகிறார். அந்த வகையில் காரைக்குடியில் சாம்பியன் பட்டம் பெற்ற சிறுமிக்கு ஊக்கத்தொகை வழங்கி உதவியுள்ளார் டி கே பிரபு அவர்கள். காரைக்குடியில் மாநில அளவில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்று பல்வேறு சாதனைகள் புரிந்துள்ளார் ஜெரனிகா என்ற சிறுமி. அந்த சிறுமியை ஊக்கப்படுத்தும் விதமாக தமிழக வெற்றி கழக சிவகங்கை மாவட்ட செயலாளரான டாக்டர் டி கே பிரபு அவர்கள் அவரை நேரில் சந்தித்து பாராட்டியுள்ளார். அப்போது பேசிய சிறுமியின் பெற்றோர்கள் செஸ், சிலம்பம், டான்ஸ், மேஜிக் என எல்லா திறமையும் அவளிடம் இருப்பதாகவும் அவள் ஒரு மல்டி டேலண்டடான சிறுமி, அவளை கிராண்ட் மாஸ்டர் ஆக்குவதுதான் தங்களுடைய நோக்கம் எனவும் கூறியிருந்தனர். மேலும் அந்த சிறுமி இந்திய அளவில் இருபத்தி இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் இந்த வருடம் நேஷனல் லெவல் கூட்டிட்டு போயிடுவோம் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் பொருளாதார பிரச்சனை இருப்பதால் கொஞ்சம் சிரமமாக இருப்பதாக சிறுமியின் தந்தை தெரிவித்திருந்தார். உடனே பிரபு அவர்கள் இந்த மாதிரியான குழந்தைகளை நிச்சயம் சப்போர்ட் பண்ணணும், தளபதி அவர்களும் ரொம்ப வருஷமா இதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு, இவங்க காரைக்குடியோட பெருமை மட்டுமில்ல இந்த நாட்டோட பெருமை என்று கூறி உதவித்தொகையும் அந்த சிறுமிக்கு வழங்கி ஊக்கப்படுத்தியிருந்தார். டாக்டர் டி கே பிரபு அவர்களின் இந்த செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டியுள்ளனர்.